சார் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி இருக்கிறது பாஜக இருபத்தி மூணு தொகுதிகள்கிட்ட போட்டிடுறாங்க வெற்றி வாய்ப்பு இதுவரைக்கும் நான் முழுக்க இதோட விவரம்லாம் தான் என் கையில இல்லை ஆனா நயனார் நாகேந்திரன் அவர் கட்டாமல் கேட்பார்

கட்சி அமைப்பு இருக்கணும் வேட்பாளர் எல்லா இடத்துலையும் நிக்க வைக்கலாம் பணத்தை கொடுத்து ஒரு விளம்பரமும் நிறைய என்ன பண்ணலாம் ஆனால் மக்கள் வந்து நம்பராதா இல்லையா அது வந்து இப்போ சொல்ல முடியாது பாஜக தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும் ஆனா மோடி ரெண்டாயிரம் ஆட்டி ஆயிடுத்து எது செய்யணும் செய்யல சைனா வந்து ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் பூந்து அடுத்துருக்கா அதை பத்தி ஒன்றும் பண்ணல இது அவர் பொருளாதார அமைப்புலயும் ஒண்ணுமே நடக்கல விளம்பரத்தில் என்ன கண்ணாமண்ணா சொல்றாரு இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் ஆனால் நான் வந்து பேராசிரியர் இருந்திருக்கேன் அதனால பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு சின்ன சின்ன தீபம் மால்டீவ்ஸ் மால்டீவ்ஸ் அவ நம்மளை வெளியில் எடுத்துருக்காலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் ஒன்றும் பண்ணல

எல்லாரும் பயப்படுறாரு நான் வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்து என் பாக்கெட்டை போட்டுருவேனு அதனால மோடி என்ன எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை செய்யறேன் அதிர்ச்சியை அது தெரியாது அதெல்லாம் வந்து நாங்கள் எங்க வந்து நாமினேஷன் ஃபார்மே போடலையே எல்லாம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வரப்போறேன்

காந்தின்னு அவன் என்ன சொன்னால் நர்சிங்கா நர்சிங்கா இல்லை அது என்ன இங்கிலீஷில் சொல்லுவா படுகொலை பண்றதுக்கா பிராமணர்கள் தான் படுகொலைப்படுறதுக்கா அதன்து ஸ்டார்ட் பண்ணி நான் பாக்குறேன் கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் ரெண்டு வாட்டி கருணாநிதியோட கவர்மெண்ட்டை கவித்தேன் சொன்ன ஓகத்தோட ஆண் ஓடும் என்ன ஆச்சு ஒன்றும் இல்லை ஒரு சைக்கிள் சைக்கிளில் வந்து எரியவே முடியலையே பார்த்து உதயநிதி கூட எனக்கு தெரியாது